Suriya வுக்கு எந்த அளவுக்கு வந்து இந்த Retro படத்தினுடைய வெற்றி தேவை?
கட்டாயமாக தேவைப்படுது. இந்த வெற்றி வந்து இதுவும் அவருக்கு வேறு மாதிரி ஒரு படமாக அமைஞ்சதுன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா Suriya வெற்றி கொடுத்து பல வருடங்கள் ஆயிடுச்சு. கங்குவா வந்து உச்சம், அது எல்லாத்தை விட தாண்டி அவருக்கு ஒரு பெரிய கஷ்டத்தை கொடுத்துருச்சு. இந்துக்களை ஒன்று கொடுங்கன்னா Suriya யார்? Suriya இஸ்லாமியரா என்ன? Suriya இந்து தானேங்க. அவருடைய மனைவியும் இந்துவாயிட்டாங்க. அவங்க வந்து எப்படி கோயில்களுக்கு செலவு பண்ணுறதை விட நீங்கள் வந்து ஸ்கூலுக்கு கொடுங்கன்னு சொன்னாங்க, அவங்க மசூதியை சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு பல பேர் கேட்குறாங்க.
கோயில்களை பத்தி பேசுவாங்க, பள்ளிக்கூடம்.
அவங்க இந்துவாக மாறிட்டாங்க. அவங்க என்ன மதத்தில் இருக்காங்களோ அதுதானே சொல்ல முடியும்.
படம் தோல்வி அடைஞ்சது, படம் நல்லா இல்லைன்னு வந்து ஏத்துக்காம இந்த ஒரு பிரச்சாரம் வந்து வந்தது. குறிப்பிட்ட ஒரு கும்பல் வந்து அதை சொதப்பிட்டாங்க, குறிப்பிட்ட கும்பல் வேணும்னே வந்து வதந்தி பரப்பி படம் நல்லா இல்லைன்றாங்க.
இவங்க சொன்னதை யாரும் கருத்தில் எடுத்துக்கல. படம் நல்லா இல்லை, யாரும் போகல. இவங்க என்ன நினச்சிட்டாங்க, நாம சொன்னதுனால தான் யாரும் போகல போல இருக்கு, நம்ம தான் இந்த படத்தை ஒழிச்சிட்டோம், காலி பண்ணிட்டோம்னு இவங்க பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. ஒரு நடிகன் எல்லாமுமா நடிக்கணும். நான் வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோ, நான் இப்படி தான் நடிப்பேன் அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி கதைகள் தான் உங்களை தேடி வரும். அப்போ Karthi மாதிரி கொஞ்சம் இலகுவாக இறங்கி வந்து கதைகளை தேடணும், அதில் காமெடி இருக்கணும், நீங்கள் எல்லாமுமா மாறணும். அது வந்து அது Suriya வினுடைய தவறு தான்.
Suriya கிட்ட எல்லாம்
வெற்றிமாறனை பொறுத்தளவுக்கு அவர் வந்து ஒரு பவுண்டட் ஸ்கிரிப்டோட போக மாட்டார். அவர் நினச்சி நினச்சி எடுக்கிறவர். இப்போ Suriya மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் போய் 2 வருஷம் 1 வருஷம் ஒரு படத்தில் பண்ண முடியாது. முதல்ல எனக்கு பவுண்டட் ஸ்கிரிப்டை கொடுங்க, அந்த ஸ்கிரிப்டில் இருக்கிறத மட்டும்தான் நீங்கள் எடுக்கணுங்கிறார் அவர்.
Nama Family Group Premium Villa Plots at affordable price in GST OMR ECR with 100% bank loan and 100% return on investment within 6 to 7 years.
Retro வரப்போகுது மே 1க்கு. முதல்ல வந்து பிரம்மாண்டமா ஒரு ஆடியோ லான்ச் பண்ணாங்க. சரி, அதுக்கப்புறம் பார்க்குறோம் எந்த ஒரு ப்ரொமோஷனும் இல்லை சார். என்னதான் நடக்குது?
இல்லை, ஆக்சுவலாக வந்து ஒரு கேரளா, கர்நாடகா, ஆந்திரா பிளான்லாம் போட்டிருக்காரு. இந்த படம் நெருங்க நெருங்க Suriya வந்து அந்த அவருடைய அந்த குழுவோட கிளம்பி போவார். அது செய்தியாக வரும்போது அது ப்ரொமோஷனாக இருக்கும். மற்றபடி வந்து இந்த படத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு அந்த நேரு ஸ்டேடியம் நிரம்பி வழிகிற அளவுக்கு கூட்டத்தை கூட்டிட்டாங்க. அது தொடர்பான செய்திகள் எல்லாத்துலேயுமே வந்திருக்கு. அவ்வளோதானே. இதை தாண்டி நான் வீட்டுக்கு வீடு போய் வாங்க வாங்க நான் கூப்பிட முடியும்? அவ்வளோதான் ப்ரொமோஷன். பட் முடிஞ்ச அளவுக்கு அவங்க பண்ணியிருக்காங்க.
ஓகே சார், Suriya வுக்கு தியேட்டர்ல வந்து படங்கள்ல வெற்றியே வந்து ரொம்ப வருஷமாச்சு. Suriya வுக்கு எந்த அளவுக்கு வந்து இந்த Retro படத்தினுடைய வெற்றி தேவைப்படுது?
கட்டாயமாக தேவைப்படுது. இந்த வெற்றி வந்து இதுவும் அவருக்கு வேறு மாதிரி ஒரு படமாக அமைஞ்சதுன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா Suriya வெற்றி கொடுத்து பல வருடங்கள் ஆயிடுச்சு. அது பாட்டை வந்து வர்ற படங்கள் எல்லாமே வந்து எதிர்பார்க்கிற படமாக இருக்குது. வந்த பிறகு ஐயோ என்னடா இது இப்படி ஆயிடுச்சுங்கிற மாதிரி தான் ஒவ்வொரு படமும் இருக்குது. கங்குவா வந்து உச்சம், அது எல்லாத்தை விட தாண்டி அவருக்கு ஒரு பெரிய கஷ்டத்தை கொடுத்துருச்சு. இப்போ அந்த கங்குவாவுக்கு பிறகு வர்ற படம் அப்படிங்கிறதுனால அவருக்கு ஒரு வெற்றியை கட்டாயமாக கொடுத்தே ஆகணுங்கிற ஒரு சூழலில் இருக்கார்.
Karthik Subbaraj கொடுக்குற பேட்டிகள்லாம் நம்ம பார்க்குறோம். அவர் சொல்கிறதெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த படம் வந்து ஒரு முழுமையான கமர்ஷியல் படமாக இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. பார்க்கலாம், வந்த பிறகு தானே தெரியும்.
Suriya வந்து மேடையில ஒரு விஷயம் பேசினாரு. அதுக்கப்புறம் ஒரு மதவாத சக்தி கிட்ட இருந்து ரொம்ப அடிக்க ஆரம்பிச்சாங்க. நம்மளும் அதை வந்து பார்த்திருக்கோம், பேசியும் கூட இருக்கோம். இப்போது இந்த படம் வரத்துக்கு முன்னாடியே வந்து ஹேஷ்டேக்ஸ்ல வந்து ரெட்ரோவை புறக்கணிப்போம், ரெட்ரோவை வந்து தள்ளுவோம், புறம் தள்ளுவோம், இந்துக்களை ஒன்று கூடுங்கள், இப்படியெல்லாம் வந்து ஹேஷ்டேக்ஸ் பரவுது சார். இதை பத்தி உங்க பார்வை?
இந்துக்களை ஒன்று கொடுங்கன்னா Suriya யார்? Suriya இஸ்லாமியரா என்ன? Suriya இந்து தானேங்க. அவருடைய மனைவியும் இந்துவாயிட்டாங்க. இப்போ பல பேர் சொல்கிறாங்க, அவங்க வந்து எப்படி கோயில்களுக்கு செலவு பண்ணுறதை விட நீங்கள் வந்து ஸ்கூலுக்கு கொடுங்கன்னு சொன்னாங்க, அவங்க மசூதியை சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு பல பேர் கேட்குறாங்க.
கோயில்களை பத்தி பேசுறது, பள்ளிக்கூடம்
அவங்க இந்துவாக மாறிட்டாங்க. அவங்க என்ன மதத்தில் இருக்காங்களோ அதுதானே சொல்ல முடியும். எப்போ தாலி கட்டி பொட்டு வைக்க ஆரம்பித்தாங்களோ அப்போ இவங்க இந்துவாயிட்டாங்க. அவங்க சார்ந்த மதத்தை அவங்க சொல்கிறாங்க. இன்னொரு மதம்னு அவங்க மசூதியை சொல்லும்போது தான் அது இன்னொரு மதமாக மாறும். ஸோ அந்த அளவுக்கு வந்து அவங்க இந்து மதத்தின் மீது தன்னுடைய கணவர் என்ன மதமோ அந்த மதமாக அவங்க மாறிட்டாங்க. குழந்தைகளையும் அதே பேர் வைக்கிறாங்க, அதே மாதிரி தான் வளர்க்குறாங்க. ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு அந்த உரிமை இருக்குது. இன்னொன்று அவங்க சொன்ன கருத்து ஒன்றும் தவறான கருத்தெல்லாம் கிடையாது. நம்ம ஊரில் வேணும் வேணுங்கிற அளவுக்கு கோயில் இருக்குது, தேவைப்படுவது பள்ளிக்கூடங்கள் தான். அது வந்து எல்லாருமே படிக்கிற அளவுக்கு இன்றைக்கி வந்து பள்ளிக்கூடங்கள் மாறுச்சுன்னா, கல்வி கட்டணங்கள் வந்து ஒரு நிறைவான அளவுக்கு இருந்ததுன்னா, எல்லாராலையும் கட்டக்கூடிய அளவுக்கெல்லாம் இருந்து பள்ளிக்கூடங்கள் நிறையா வர்றது தான் ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு சரியாக இருக்கும். இப்போ ஏன் பீகார் மாதிரி உத்தரப்பிரதேசம் மாதிரி தமிழ்நாடு இல்லைன்னா, தமிழ்நாடு கல்விக்கு முன்னுரிமை கொடுத்ததுனால தான்.
கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குறது
அப்போ அவங்க சொன்னதில் என்ன தவறுன்னு நமக்கு புரியல. இது ஏதோ அவங்க கோயிலை சொல்லிட்டதுனால இந்துக்களை ஒன்று கூடுங்கள் அப்படிங்கிறாங்க. இப்போ நீங்களும் நானும் இந்துக்கள் தான், நம்ம என்ன ஒன்று கூடி வந்து அடிக்க போகிறோம்? கிடையாது. ஏதோ இவங்க ஒரு முழக்கத்தை முன்னிறுத்தினாங்கன்னா அதுதான் எல்லாமேங்கிற மாதிரி இவங்க நினச்சிட்டு இருக்காங்க. அப்படிலாம் கிடையாது. நான் இன்னும் சொல்கிறேன், இந்த மாதிரி வெற்று கூச்சல்களை அடக்குவதற்காகவே இந்த படம் ஓடணும், அவ்வளோதான்.
இந்த படம் ஓடும். இன்னும் கூட பார்க்குறோம் வந்து கங்குவா படம் வந்தது. கங்குவா படம் வரப்போ வந்து படம் தோல்வி அடைஞ்சது, படம் நல்லா இல்லைன்னு வந்து ஏத்துக்காம இந்த ஒரு பிரச்சாரம் வந்து வந்தது. குறிப்பிட்ட ஒரு கும்பல் வந்து அதை சொதப்பிட்டாங்க, குறிப்பிட்ட கும்பல் வேணும்னே வந்து வதந்தி பரப்பி படம் நல்லா இல்லைன்ட்டாங்க. அதே ஒரு விஷயம் இதற்கும் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? கங்குவா படம் நல்லா இல்லை, அதை பதிவு பண்ணிடுவோம். அதே மாதிரியான விஷயங்கள் இதற்கு நடக்க வாய்ப்பு இருக்குதா?
இல்லை, கங்குவா வந்து காக்கா உட்கார பணம் பழம் வந்துருச்சு, அவ்வளோதான். படம் நல்லா இல்லை, இவங்க சொன்னது வந்து ஒரு இவங்க சொன்னதை யாரும் கருத்தில் எடுத்துக்கல. படம் நல்லா இல்லை, யாரும் போகல. இவங்க என்ன நினச்சிட்டாங்க, நாம் சொன்னதுனால தான் யாரும் போகல போல இருக்கு, நம்ம தான் இந்த படத்தை ஒழிச்சிட்டோம், காலி பண்ணிட்டோம்னு இவங்க பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. இந்த படம் நல்லா இருந்ததுன்னு வைங்களேன், இது ஓட்டத்தை யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. நீங்கள் வந்து வீட்டுக்கு வீடு போய் பிரசுரம் துண்டு பிரசுரம் கொடுத்து போகாதீங்கன்னு சொன்னால் கூட யாரும் கேட்க போகிறதில்ல. படம் நல்லா இருந்தால் ஓடும், அவ்வளோதான். இன்னொன்று வந்து இவங்களே டெபாசிட் வாங்க முடியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. இவங்க வந்து ஒரு படத்தை நிறுத்திட முடியுமா? முதல்ல அவங்க பொழப்ப பார்க்கட்டும்.
இன்னொரு பக்கம் வந்து கங்குவாவுடைய தோல்விக்கு அப்புறம் ரொம்ப பெருசா பேசப்பட்ட பொருள் வந்து Suriya கூட இருக்கிறவங்க சரியில்லை, Suriya வை ஏற்றி விடுறதுக்குன்னே சில கூட்டம் வந்து மறைமுகமாக இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதுல வந்து நேரடியாக அடி வாங்கினது வந்து ஞானவேல் ராஜா அவர்கள். அவரை ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு கதை தேர்வு வந்து இல்லை. அப்படியே வந்து எதிர்பக்கம் Karthi யை பார்க்கணும், சர்தார் மாதிரியான படத்தை எடுக்கிறாரு, வெற்றி அடையுது. பொன்னியின் செல்வன் 1 வருது, அது வெற்றி அடையுது. பொன்னியின் செல்வன் 2 நடிக்கிறார். இது மாதிரி நிறைய வெற்றி படங்களை பார்க்குறோம் சார். ஸோ இந்த இன்ஃப்ளூயன்ஸ் வந்து கார்த்திக் இல்லை Suriya க்கு இருக்குன்னும் போது அது ஒரு முரண்பாடா இல்லையா? இது வந்து இந்த
இல்லை, ஞானவேல் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாருங்கிறத நம்ம ஒத்துக்க முடியாது. ஆக்சுவலாக வந்து ஞானவேல் ராஜா 2 கதையை வந்து Suriya வுக்கு சொல்லியிருக்கிறாரு. அந்த 2 கதையில் Suriya தேர்ந்தெடுத்த கதை தான் இது. நீங்கள் அதில் வந்து ஞானவேல் நம்ம குறை சொல்ல முடியாது. அவர் வந்து பெருமளவு இதில் செலவு பண்ணுறதுக்கு தயாராக இருந்தார். எங்கேயோ கடன் வாங்கிட்டு வந்து இதில் இந்த படத்துக்குள்ளே போட்டார். அதனால் தவறான முடிவு எடுத்தது Suriya தானே தவிர கூட இருப்பவர்கள் கிடையாது. இன்னொன்று வந்து Karthik கு ஒருவேளை அந்த ஸ்டோரி நாலேஜ் இருக்குது, Suriya வுக்கு கொஞ்சம் குறைவாக இருக்குன்னு வேணால் நம்ம சொல்லலாம். ஏன்னா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அவர் தேர்ந்தெடுக்கிற படங்கள் எல்லாமே சரியாக தான் இருக்குது. ஒரு நல்ல ஒரு கமர்ஷியல் படமாக தேர்ந்தெடுக்கிறாரு, ரொம்ப இயல்பாக நடிக்கிறாரு. பட் Suriya வை பொறுத்தளவுக்கு அவர் ஒரு வட்டத்தை விட்டு வெளியில் வர மாட்டேங்கிறார். நாம் வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோ அப்படிங்கிற எண்ணம் வந்து அவர் மைண்டுக்குள்ளே போயிடுச்சு.
ஓகே.
நாம் இப்படி தான் படம் பண்ணணும்னு அவர் அதுக்கேற்ற கதைகளை தேர்ந்தெடுக்கிறார். கதைக்குள்ளே நம்மளை போய் பொருத்திக்கணும்னு அவர் நினைக்கல. நான் ஒரு இமேஜ் வச்சுருக்கேன், எனக்கான கதை இருந்தால் எடுத்துகிட்டு வாங்குறாரு. அங்கே தான் பிரச்சனை ஆகுது. ஒரு நடிகன் எல்லாமுமா நடிக்கணும். நான் வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோ, நான் இப்படி தான் நடிப்பேன் அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி கதைகள் தான் உங்களை தேடி வரும். அப்போ Karthi மாதிரி கொஞ்சம் இலகுவாக இறங்கி வந்து கதைகளை தேடணும், அதில் காமெடி இருக்கணும், நீங்கள் எல்லாமுமா மாறணும். அது வந்து அது Suriya வினுடைய தவறு தான்.
Suriya கிட்ட
Suriya எங்க இத்தனை வருஷமாக cinema வில் இருக்கார், இவ்வளவு அனுபவங்கள் இருக்குது அவருக்கு. யாரோ ஒரு மூணாவது மனுஷன் சொல்லி அவரை வந்து திசை திருப்பிட முடியுமா என்ன? நம்ம நாலேஜுன்னு ஒன்று இருக்குது, நம்ம முடிவுன்னு ஒன்று இருக்குல்ல, அதை அவர் சரியாக எடுக்கலைன்னு வேணா சொல்லலாம்.
இன்னொரு பக்கம் Suriya னுடைய அடுத்த படம் அப்டேட் வந்திருக்கு, வெங்கி அட்லூரி கூட. அந்த படம் இசை வந்து அதுக்குள்ள வந்து தொடங்க போறாங்க அப்படின்னு சார். அதோடைய அப்டேட் என்ன சார்?
ஆக்சுவலாக வந்து ரொம்ப சீக்கிரம் அந்த படத்தை ஆரம்பித்து 2 ஷெட்யூலில் முடிக்கிறாங்க.
படத்தை முடிக்கிறேன்,
ஆமாம், அதான் வெங்கி அட்லூரியை பொறுத்தளவுக்கு அவர் வந்து பெரிய ஆர்ப்பாட்டமெல்லாம் படம் எடுக்கிறவர் இல்லை.
காமிக்கணும்.
இப்போ லக்கி பாஸ்கர்லாம் பார்த்தோம், ரொம்ப அந்த அந்த கதையில் சுவாரஸ்யம் இருக்குமே தவிர பெருசாக அப்படியே மிரட்டி அது அப்படி கிடையாது அவர். ஸோ அதனால் அவங்களுக்கு சாத்தியப்படும் இந்த 2 ஷெட்யூலில் படத்தை முடிக்கிறதுங்கிறது சாத்தியப்படும். இப்போ இந்த ஆர்ஜே பாலாஜி படம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, இதுலேயே கொஞ்சம் பிரேக் விட்டுட்டு போய் தான் அது முதல் ஷெட்யூல் பண்ணிட்டு வர்றாரு.
ஓகே
ஸோ அதனால் ரொம்ப சீக்கிரம் அந்த படம் வந்துடும்.
சார், இந்த விஷயம் கேட்கறதுக்கான காரணம் என்னன்னா வந்து தானு அவர்கள் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தார் சார். அதில் என்ன விஷயம் சொல்லியிருந்தாருன்னா, நான் Suriya அவர்களும் வந்து வெற்றிமாறனை போய் சந்திச்சோம். அப்போ வந்து பாடல் குறித்து பேசியிருந்தோம். பாடல் சீக்கிரமா வந்து படப்பிடிப்பு ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. வாடி வாசல் வருமா வராதா, என்னதான் சார் ஆச்சு?
இல்லை, கட்டாயமாக வரும். இப்போ 3 பாட்டு ஜிவி பிரகாஷ் போட்டுட்டார்.
ம். ம்.
ஏதோ இப்போ எல்லா பாட்டுமே போட்டு கொடுத்துட்டதெல்லாம் சில தகவல்கள் இருக்குது.
ஓகே.
வாடிவாசலை பொறுத்தளவுக்கு வெற்றிமாறன் வந்து அதுக்கான ஒர்க்கில் இறங்கி அந்த ஸ்பீடாக பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம்.
இப்போ இந்த வெங்கி அட்லூரி படம் அந்த ஆர்ஜே பாலாஜி ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு, இன்னும் கொஞ்சம் தான் ஷூட்டிங் இருக்குது.
ஓகே. ம்.
அதையும் முடிச்சிட்டாருன்னா அது வந்து அதை முடிச்சுட்டு வரத்துக்குள்ளே வெற்றிமாறன் தயாராக இருப்பார்.
ஓகே.
ஏன்னா இப்போ வெற்றிமாறனை பொறுத்தளவுக்கு அவர் வந்து ஒரு பவுண்டட் ஸ்கிரிப்டோட போக மாட்டார்.
ம். ம்.
அவர் நினச்சி நினச்சி எடுக்கிறவர்.
ஓகே.
இப்போ Suriya மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் போய் 2 வருஷம் 1 வருஷம் ஒரு படத்தில் பண்ண முடியாது.
ஆக்சுவலாக ஸ்க்ரீன் பிளேல எடிட் இருக்கும் வெற்றிமாறன் கிட்ட, ஸ்பாட்டுக்கு வந்து மாத்துற மாதிரி அது மாதிரி எல்லாம் இருக்கும்.
அது மாதிரி இந்த படத்தில் பண்ணக்கூடாதுன்னு Suriya நினைக்கிறாரு.
ம்.
அதனால் என்ன பண்ணுறாரு, முதல்ல எனக்கு பவுண்டட் ஸ்கிரிப்டை கொடுங்க, அந்த ஸ்கிரிப்டில் இருக்கிறத மட்டும்தான் நீங்கள் எடுக்கணுங்கிறாரு அவர்.
ஓகே. ம். ம். ம்.
அப்போ தான் நீங்கள் குறுகிய காலத்தில் படத்தை முடிக்க முடியும். நீங்கள் பாட்டை வருஷக்கணக்கில் இழுத்துட்டே போயிருந்தீங்கன்னு வைங்க, அவர் வேறு வேறு படங்களுக்கு போகணும்ல. இப்போ ஏற்கனவே பல வருடங்கள் வந்து வீட்டிலே இருந்துட்டார் அவர். ஒரு பெரிய ஹார்ட் சேல்ஸ் உள்ள ஹீரோங்க அவர்.
அந்த காலைக்கே வயசாயிடுச்சு.
ஸோ அப்படி உள்ளவர் வந்து வீட்டில் உட்காந்துருக்கும் போது லாஸ் தான், ஒவ்வொரு நாளும் லட்சக்கணக்கில் அவர் லாஸ் தானே. அப்போ இனிமேலாவது வேகமாக ஓடணும்னு நினைப்பார்ல. அப்போ அடுத்தடுத்து படங்களை உடனே முடிக்கணுங்கும் போது வெற்றிமாறனுக்கு ஒரு லாக் போடுறாங்க.
ஓகே.
நீ எல்லாத்தையும் முடிச்சுட்டு என்கிட்ட புக்கை கொடு, அப்புறமா நான் வர்றேங்கிறார் அவர். அதுக்கிடையில் வேறு படங்களை பண்ணிகிட்டு இருக்கார், அவ்வளோதான்.